பணி. பொறாமை அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கவும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும் என்று சொல்லுகின்றார். தீமை செய்யாமல் இருக்க வேண்டும் என்பதை பிறர்க்கிண்ண முற்பகல் செய்யின் பிறர் தமக்கிண்ண பிற்பகல் தாமே வரும். செய்ய வேண்டியது செய்யக்கூடாது. அடுத்து வருகின்ற பத்து நூல்கள் இருக்கு நீதி நூல்களிலே. அவற்றிலெல்லாம் பார்க்கிற பொழுது கூட நமக்கு இந்த பண்புகள் தான் வேறு வேறு கோணங்களிலே அவர்கள் சொல்லி வருகிறார்கள். சான்றாக சொல்ல வேண்டுமானால் நாலடியார் திருக்குறளை போன்றவை அமைப்பிலே அமைந்துள்ள ஒரு நூல் அது. அதுல சுருக்கமாக நாம் அதுல சொல்ல சொல்லப்பட்டிருக்கின்ற கருத்தை புரிந்து கொள்ள வேண்டுமானால், இன்று கோல் அன்று கோல் என்று கோல் எண்ணாது பின்றையே நின்றது குற்றம் என்று எண்ணி ஒருவுமின் தீயவை ஒல்லும் வகையான் மருவுமின் மாண்டார் அறம். நாளைக்கு சாகமா இன்னைக்கு சாகமா என்றெல்லாம் நீ சிந்தித்துக் கொண்டு இருக்காதே, இந்த நிமிடம் கூட வந்து விடலாம். ஆகையினால ஒன்றை செய்யுங்கள். என்ன செய்யணுமா? ஒருவுமின் தீயவை, எதையெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் விட்டுடுங்கப்பா. ஒல்லும் வகையால் எந்த நேரத்தில எந்த வகையில செய்ய வேண்டுமோ அந்த காலகட்டத்தில் எல்லாம் மருவுமின் மாண்டார் அறம், நிச்சயமாக கடைபிடித்து செய்ய வேண்டியதை செய்யுங்கள். யார் சொன்னது அப்படி என்று கேட்டால் எந்த நூல்களிலும் எழுதப்பட்டதல்ல, அனுபவத்திலே தம்முடைய பெரியோர்கள் சொன்ன அந்த அறங்களை எல்லாம் கடைபிடியுங்கள், செய்ய வேண்டியது என்ன சொல்கிறார்களோ அதையெல்லாம் என்று சுருக்கமாக சொல்லிவிடுகின்றார். நிறைய செய்திகள் நாலடியாரிலே வருகின்றது. ஏலாதி என்ற மருந்து நூலிலே பார்த்தீர்களானால் கொலை புரியான் கொல்லான் புலால் மயங்கான் கூர்த்த அலை புரியான் வஞ்சியான் யாதும் நிலைத்திரியான் மன்னவர்க்கு அன்றி விண்ணவர்க்கும் மேலாய்விடும். இவங்கெல்லாம் இந்த உலகில யாருன்னு கேட்டீங்கன்னா தீமைகளை செய்பவருக்கு உதவி செய்பவர்கள், அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா தீமைகள் செய்பவர்கள், அதுக்கப்புறம் உயிரை உயிர்களுக்கு துன்பம் செய்பவர்கள், மற்றவர்களை மற்றவர்களை பற்றி மற்றவர்கள் தீமை செய்பவர்கள், வஞ்சனை நெஞ்சம் உடையவர்கள், எப்பொழுதும் மற்றவர்களுக்கு தீமையை நினைப்பவர்கள், இவர்கள் எல்லாம் இவற்றையெல்லாம் செய்யாதவர்கள் இந்த உலகிலே உள்ள மக்களுக்கெல்லாம் உயர்ந்தவர்களாக கருதப்படுவதை விட விண்ணவருக்கும் உயர்ந்தவர்களாக கருதப்படுவார்கள் என்று எதை செய்யக்கூடாதோ அதையும் செய்ய வேண்டியதையும் ஒரே பாடலிலே சுட்டி காட்டுகின்றார்கள். இப்படி அந்த பதினோரு நூல்களிலும் பார்க்க போகின்ற போது வள்ளுவனிலே சொன்ன கருத்துக்களை இவர்கள் வெவ்வேறு விதங்களிலே வெளிப்படையாக நீதிகளாக சொல்கிறார்கள். ஒரு கதையை சொல்லிட்டு அது மூலமா சொல்றது இல்ல, வெளிப்படையா இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது, இதை சரி நான் செய்யறேன்னா என்னன்னா செய்தா இதனுடைய விளைவு இது, இதை செய்யவில்லை என்றால் அதனுடைய விளைவு, சுருக்கமாக சொல்லிவிடு போய்விடுகிறார்கள். அதன் பிறகு வந்த நூல்களிலே எல்லாம் பார்க்கிற போது கிமுலே வந்த கிமு, அதுக்கப்புறம் நாலடியெல்லாம் பாத்தீங்கன்னா கிபுல எல்லாம் கிபியில வருது அந்த நூல்கள். இதன் பிறகு வந்த பக்தி இலக்கியங்கள், காப்பிய இலக்கியங்கள், சிற்று இலக்கியங்கள், இவற்றிலெல்லாம் கூட அறக்கருத்துக்கள் வருகின்றன, நீதி கருத்துக்கள் வருகின்றன, முழுமையாக இல்லை. ஆனால் திரும்பவும் ஒரு காலகட்டம் வருகிறது, கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டிலே பிற்கால நீதி இலக்கியங்கள் தொடங்க வருகின்றது. முழுமையாக நீதிகளை சொல்லக்கூடிய இலக்கியங்கள் உருவாகின்றது. ஏன் இப்படியாக இந்த இடைப்பட்ட காலகட்டங்களிலே நீதி இலக்கியங்கள் முழுமையாக வரவில்லை, இந்த காலகட்டத்தில் எப்படியாக ஏன் வந்தது என்று நாம் நோக்குகின்ற போது சமுதாயத்தினுடைய நிலைதான், மக்களுடைய நிலை. அந்த சமுதாயத்திலே பார்க்க போகிற போது ஆங்கிலேயருடைய காலகட்டம், அவருடைய கால் பதித்த அந்த காலகட்ட தொடக்கத்திலே சமுதாயத்திலே பல்வேறு விதமான சிக்கல்கள், அமைதி இல்லாத நிலைமை, மக்கள் மக்கள் வந்து எதை ஏற்றுக்கொள்வது என்று நினைத்து ஏற்றுக்கொள்வது என்ற தடுமாற்றமான நிலைமை, இப்படிப்பட்ட மனநிலையிலே வாழ்கின்ற மக்களுக்கு நீதிகளை சொல்ல வேண்டும் என்று படைப்பாளிகள் விரும்பிய காரணத்தினாலே பிற்கால நீதி இலக்கியம் திரும்பவும் வந்து விழித்து வருகின்றது. அதில் பார்த்தீர்களானால் ஔவையார் அதிலே முதன்மை வைக்கின்றார்கள். மிக எளிய வரிகளிலே அவர்கள் சொல்கிறார்கள், ஆத்திச்சூடியிலே அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் குணமது கைவிடல் என்று வரிசையாக சொல்லிக் கொண்டு போகின்றார்கள். கொன்றைவேந்தனிலே அவர்கள் சொல்கிறார்கள், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று. மூதுரையிலே சொல்கிறார்கள், நல்லார் ஒருவருக்கு செய்த உபகாரம் கல்மேல் எழுத்து போல் காணுமே, ஈரமேலா நெஞ்சத்தார்க்கு நெஞ்ச நெஞ்சத்தார்க்கு ஈந்த உபகாரம் நீர்மேல் எழுத்தாகுமே என்று சொல்லுகின்றார்கள். இந்த செய்தியை வள்ளுவர் சொல்லுகின்றார், நன்றாற்றல் உள்ளம் தவறுண்டாம் அவரவர் பண்பறிந்த ஆற்றாக்கடை என்று. அந்த செய்தியை அப்படியே ஔவையார் அவர்கள் சொல்லுகின்றார்கள். நாம் வந்து மற்றவர்கள் உதவி செய்வதை கூட யோசித்து சிந்தித்து செய்ய செய்ய வேண்டும், அப்போதுதான் அவர்களுடைய அந்த செய்ததனுடைய பலன் கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். இப்படியாக மற்ற நூல்கள் எல்லாம் வருகின்றது. உலகநாதர் என்பவனுடைய உலக நீதிகளை நாம் பார்க்க போனால், ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், நல்ல நூல்களை படிக்க வேண்டும் என்று சொல்கின்றார். ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம், போகாத இடந்தனிலே போக வேண்டாம், போக விட்டு புறம் சொல்லி தெரிய வேண்டாம். வள்ளுவன் சொன்ன அதே கருத்துக்களை எளிமைப்படுத்தி இவர் வந்து வேறு விதமாக சொல்லி செல்கின்றார். ஆசிரியர் பெயர் தெரியப்படாத நீதி வெண்பா என்ற நூலிலே பார்த்தீர்களானால் வள்ளுவர் வந்து இந்த பொருள பொருட்பாவினுடைய இறுதி பகுதியிலே இந்த இயலை எங்கே வைப்பது என்று என்று யோசித்து சிந்தித்து தான் வைத்திருப்பார் என்று நான் நினைக்கின்றேன். கயமை என்று ஒரு அதிகாரம் வைத்திருக்கின்றார். ஆம், ஒழிவிலே அது வருகின்றது. அதில் வருகின்ற பத்து குரட்பாக்களையும் பார்த்தீர்களானால் மிக வேதனையோடு கூட அவர் பேசி செல்வார்கள். அந்த கருத்தை இந்த நீதி வெண்பா நூல் வந்து பதிவு செய்கின்றது. ஈக்கு விடம் தலையில் எய்தும். ஈயினுடைய ஈ இருக்குன்னா அதனுடைய விஷம் வந்து தலையிலே தான் இருக்கும். இரும் தேளுக்கு வாய்த்த விடம் கொடுக்கில் வாழுமேல். தேளுக்கு வந்து கொடுக்கில தான் விஷம் இருக்கும். நோக்கரிய பைங்கன் அரவுக்கு விடம் பல்லளவே, பல்லுல தான் இருக்கும் பாம்புக்கு விடம். ஆனால் துச்சனர்க்கோ அங்கம் முழுதும் விடமேயாம் என்று சொல்லுகின்றார். வள்ளுவர் சொல்லுவார், தனக்கு தனக்கு ஒன்று உற்றக்கால் முந்தி தன்னையும் விற்றுக் கொள்வான் கயவன் என்று பத்தாவது குறளிலே முடித்திருப்பார்கள். அப்படிப்பட்ட போலியான வேடமுடையவர்கள் கயமை உடையவர்கள். அவர்களுடைய சொல்லும் சொல்லும் வேடமும் பார்த்தால் அவர்கள் உயர்ந்தவர்களாக கருதப்படுவார்கள். ஆனால் உள்ளாக அவர்கள் வஞ்சனை உடையவர்கள் என்பதை அங்கே வள்ளுவர் பதிவு செய்வதை இவர் வந்து அங்கம் முழுதும் இடமேயாம் என்ற அந்த கயமை குணமுடையவர்களை பற்றி நமக்கு எச்சரிக்கை செய்கின்றார்கள். இது பிற்கால நீதி இலக்கியத்திலே வருகின்றது. இப்படியாக வருகின்ற பன்னிரண்டு பதிமூன்று நீதி இலக்கியங்கள் பிற்கால நீதி இலக்கியங்கள் வருகிறது. அதிலே பாரதியாரும் பாரதிதாசனும் கூட இணைந்து விடுகின்றார்கள். எத்தனையோ வந்து இடர்பாடான நிலை நிலையை ப- பலவற்றை பதிவு செய்து கொண்டிருந்த பாரதியார் ஆத்திச்சூடியையும் விட்டு அஹ், என்ற சு- நூலை மூலமாக தன்னுடைய கருத்தை சொல்லுகின்றார். அச்சம் தவிர் ஆண்மை தவறேல் என்று அந்த ஆத்திச்சூடியில நிறைய கருத்தை சொல்கின்றார். பாரதிதாசன் அவர்கள் அனைவரும் உறவினர், ஆட்சியை ம- ஆட்- ஆட்சியை பொதுமை சென்று பல கருத்துக்களை ஆத்திச்சூடியிலே பதிவு செய்கின்றார்கள். இப்படி முற்கால நீதி இலக்கியங்கள் பிற்கால நீதி இலக்கியங்கள் என்று பார்க்கின்றோம். நடுவில் இடைப்பட்ட நிறைய நூற்றாண்டுகள் இருக்கின்றது. மற்ற நூல்களில நீதிகள் சொல்லப்பட்டாலும் இந்த இரண்டு நிலைகளிலே உள்ள நீதி இலக்கியங்கள் முழுமையாக நீதிகளை பற்றியே சொல்லிக் கொண்டு போகின்றது. சரி, அடுத்த கட்டத்திலே நான் சொல்ல விரும்புவது, இன்றைய காலகட்டத்திலே அறிவியல் யுகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அறிவியலினுடைய வளர்ச்சியை நாம் நினைத்து பார்க்கிற போது பிரமித்து போய்விடுகின்றோம். அப்படி இருக்கின்ற போது இப்பொழுது போ- போய் இப்படிப்பட்ட நீதி இலக்கியங்கள் நமக்கு வேண்டுமா என்ற ஒரு ம- ஒரு கேள்வி நம் முன்னாக நின்று நிற்கின்றது. நான் ஒரு முறை தொலைக்காட்சி பெட்டியை பார்த்து கொண்டு அந்த சேனலை திருப்பிக் கொண்டிருந்தேன். அப்பொழுது ஒரு அறுபத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஒருவர் அழுது கொண்டிருந்தார். என்ன இவர் ஒரு ஆண்மகன் அழுவது வியப்பு, அறுபத்தைந்து வயதுடைய முதியவர் ஏன் அழுகின்றார் என்று அந்த சேனல் நிறுத்தி பார்த்தேன். அப்பொழுது குலுங்கி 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 அழுதுவிட்டு அவர் சொன்னார்கள், அவர் ஒரு மருத்துவர். அவரிடத்திலே நிறைய இளைஞர்கள், கல்லூரி மாணவர்கள் மாணவிகளை எல்லாம் அழைத்து வருகிறார்கள், இளைஞர்களை அழைத்து வருகிறார்களாம். அவர்கள் எல்லாம் பார்த்தால் தன்னுடைய வாழ்க்கைக்குள்ளாக அவர்கள் நுழைவதற்கு முன்பாக வாழ்க்கையை தொலைத்து விட்டு வந்து நிற்கிறார்கள். எனக்கும் இரண்டு பெண்கள் உண்டு, ஒரு ஆண்மகன் உண்டு. அவர்களுக்கு திருமணம் செய்து நான் அவர்களை வழிநடத்த இருக்கின்றேன். ஒரு பெற்றோருடைய மனம் எப்படியாக பதைக்கும் என்பதை நான் உணர்கின்றேன். அவங்க செஞ்சதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா பஞ்சமா பாதகங்கள். அந்த மாணவர்களும் மாணவிகளும் செய்தது, அந்த இளைஞர்கள் செய்த பஞ்சமா பாதகங்களை மிகவும் எளிதாக, அது தவறு என்றே தெரியாமல் தெரியாமல் அல்ல, தவறு என்ற தவறு என்பதை உணராமல், செய்யக்கூடாது என்பதை உணராமல் அவர்கள் செய்கிறார்கள் என்று சொன்னார்கள். நேற்றைக்கு நான் ஒரு அரங்கிலே இங்கே அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிற பொழுது ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்திலிருந்து வந்த வரலாற்றுத்துறை பேராசிரியர் இங்கே இருக்கிறார் என்று நினைக்கின்றேன், இருக்கிறார் தெரியல. அவர்கள் என்னிடத்தில் சொல்கின்ற பொழுது சொன்னார்கள், என்னுடைய என்னிடத்தில் ஆய்வு செய்கின்ற மாணவர்கள் இந்த பஞ்சமா பாதகங்களை மிக எளிதாக செய்கின்றார்கள், எங்களுக்கு தெரிகிறது ஏன் இப்படி செய்கிற செய்கிறார்கள், பெண்கள் வந்து மது அருந்துவதும் புகைப்பிடிப்பதும் மற்ற காரியங்களை செய்வதும் இயல்பாக.